வணக்கம் நண்பர்களே. ego என்னும் தன்முனைப்பு பல பிரச்சனைகளுக்குள் மனிதனை தள்ளி விடுகிறது. அதிலும் கணவன் மனைவிக்குள் வந்துவிட்டாலோ அவ்வளவுதான். நாள்தோறும் பிரச்சனை, வார்த்தை போர், அடிதடி, சண்டை என நீண்டு பல குடும்பங்களில் பிரிவை கொண்டு வந்து விடுகிறது. இப்போது ட்ரெண்டிங்கில் உள்ள தொலைக்காட்சி தொடரான சிறகடிக்கும் ஆசை எபிசோடில் தன் தொழிலில் கிடைத்த பணத்தை முத்துவிடம் மீனா கொடுக்கிறார். அப்போது உங்களை விட நான் அதிகமாக சம்பாதிச்சிருக்கேன் என்று சொல்கிறார். உடனே முத்துவின் முகம் மாறுகிறது. அவருக்கு ego பிரச்சனை வந்து விடுவதை அவர் முகம் வெளிப்படுத்துகிறது. அடுத்த நாள் காலையிலேயே முத்து சவாரிக்கு சென்று விடுகிறார். மீனா சொன்னதன் பாதிப்பினால் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விடுகிறார் முத்து. சொல்லாமல் சென்றதால் மீனாவும் அவருடைய அப்பா உள்ளிட்ட எல்லோரும் ஃபோன் பண்ணி பார்க்கிறார்கள். முத்துவை தொடர்பு கொள்ள முடியவில்லை. முத்து செல்லும் இடங்களில் தேடி பார்த்தும் பயனில்லை. இரவில் நேரம் கழித்து வந்தது மட்டுமல்லாமல் மீனாவை கூப்பிட்டு நீண்ட தொலைவு சவாரி போனதால் கிடைத்த பணத்தை முத்து தருகிறார். தரும்போது, நீ நேற்று சம்பாதித்த பணத்தை கொடுத்த, இன்னைக்கு நான் உன்னை விட அதிகமாக சம்பாதித்து வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது தான் யதார்த்தமாக மீனா சொன்ன வார்த்தையை பெருசாக எடுத்ததால் முத்துவுக்கு ego வந்துவிடும். இந்த காட்சியை பார்க்கும் போதே கணவனை விட மனைவி அதிகமாக சம்பாதித்து விட்டால் தன்னால் சம்பாதிக்க முடியலையோ என்கிற தாழ்வு மனப்பான்மை கணவனுக்கும் வந்து ஈகோவை உருவாக்கிவிடும் என்பதை அழகாக காட்சிப்படுத்தியிருந்தார்கள். எல்லா ஆண்களுக்கும் இயல்பாக உருவாகும் இந்த பிரச்சனைதான் நீதிமன்றம் வரை சென்று விவாகரத்துக்கு வழிவகுத்து விடுகிறது. நம்ம குடும்பத்திற்காகத்தானே நாம் உழைக்கிறோம், இதில் யார் அதிகமாக சம்பாதிச்சா என்ன என்று எண்ணாமல், என்னை விட அவள் அதிகம் சம்பாதிப்பதால் என்னை மதிக்க மாட்டேங்கிறா, என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா என்று தன்னை தாழ்த்தி பார்ப்பது ஆண்களுக்கு சர்வ சகஜம். அதே போல் என்னாலும் உன்னை விட அதிகமாக சம்பாதிக்க முடியும், உன்னை நம்பி நான் இல்லை என்ற பெண்களும் வரம்பு மீறி பேசுவதும் நடப்பதும் இன்றைய சூழலில் காண முடிகிறது. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, இரண்டு பேரின் சம்பாத்தியமும் நம் குடும்பத்திற்கு, நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு, இதில் எந்த பாகுபாடும் வேண்டாம் என்று கணவனும் மனைவியும் பேசி இணக்கமானால் ego பிரச்சனையே வராது.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.